வணக்கம் மக்களே, லக்சம் மரங்களுக்கு புதியவராக நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்மர வளர்ப்பில் வந்து எதை எதை கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன பண்ணணும்னா, முக்கியமாக நம்ம வந்து செம்மரம் வளர்ப்புக்கு பார்த்திங்கன்னா முக்கிய இடைவெளி வந்து 5 to 10 அடி. 5லேருந்து 10 அடியில் எந்த அடி வேணுமோ நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் இடைவெளி நடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதோட ஈல்டு பார்த்திங்கன்னா 20 வருஷம் ஆகும். எப்படி 20 வருஷம் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு 6 மந்த்துக்கு தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வேர் பிடிச்சி வளர்ந்ததுக்கப்புறம் தண்ணி விட தேவையில்லை. வறட்சி நில தாவரம் தான் அது. ஸோ செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தண்ணி அதிகமாக விட தேவையில்லை. ஆனால் வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து வேலி அமைச்சிருங்க. வேலி மீன்ஸ் எப்படின்னா, உங்களுக்கு வளர்ந்து வர்ற சமயத்தில் வந்து இது திருடு போகாமல் இருக்கிறதுக்கு மின்வேலி கூட அமைக்கலாம். நல்லது, ரொம்ப நல்லது. ஸோ அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா வளர்க்க போது அந்த செம்மரம் வளர்க்குறப்ப இதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு கவாத்து பண்ணி விடணும். ஒரு 6 months ஒன்ஸ்க்கு கவாத்து பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இது இருக்குல்ல, இலை வர்றப்ப கொஞ்சம் அந்த உள்ளே உள்ள பழுப்புக்கு தான் வேல்யூ. அது வந்து ஒரு 15 வருஷத்துலேருந்து 20 வருஷம் ஆயிரும் அந்த பழுப்பு வந்து நல்லா வர்றதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் செம்மரம் வச்சு ஒரு 3 மாதத்தில் செம்மரக்கன்று ஒரு அடியோ இல்லை 1.5 அடியோ இல்லை 2 அடியோ வச்சதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்தில் நீங்கள் விஓ ஆஃபீஸ், நியர்பை விஓ ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர்னால் என்னென்னா, அவங்க வந்து முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ பட்டாவை எடுத்துகிட்டு போங்க, இது மாதிரி இந்த கன்று வாங்கி வச்சுருக்கோம், இங்கேருந்து வாங்கி வச்சுருக்கோம் செம்மரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க என்ட்ரி பண்ணி தருவாங்க. அதுதான் பிற்காலத்தில் இந்த செம்மரம் வெட்டுறீங்க இல்லையா, வெட்டி அனுப்புகிறீங்க இல்லையா, ஒன்று ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு சொல்லி அவங்களே எடுத்துக்குவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ப்ரைவேட் ஏஜென்சியில் நமக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறப்ப உங்களுக்கு ரெக்கார்ட்ஸ் தேவைப்படும். அந்த ரெக்கார்டு தான் வந்து இந்த விஓ ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணுது. ஸோ இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் அதை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த 10 அடி, 5 to 10 அடி, அதுக்கப்புறம் முக்கியமாக 1.5 அடியிலேருந்து 1 to 2 அடியில் உள்ள கன்றுகளே போதுமானது. நீங்கள் சில பேர் வந்து வாங்கி வச்சு ஒரு 5